Madurai அவனியாபுரம் ஸ்ரீ மகாகாளியம்மன் திருக்கோவில் பங்குனி பொங்கல் விழா நடைபெற்றது. சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீமகா காளியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு தலைவர் பாலச்சந்திரன், செயலாளர் முத்துமணி, பொருளாளர் கணேசன் மற்றும் நிர்வாகிகள் வேல்முருகன், முத்துராமலிங்கம், ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் பங்குனி பொங்கல் விழா துவங்கியது. இந்நிலையில் நேற்று பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று பூக்குழி இறங்கும் விழாவில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். பெண்கள் வேண்டுதலுக்காக குழந்தைகளுடன் பூக்குழி இறங்கினர். மேலும் பறவைக்காவடி, தேர்காவடி எடுத்து வந்து பக்தர்கள் மகாகாளியம்மன் கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மகாகாளியம்மன் கோவில் திருமண மண்டபத்தில் 5000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அவனியாபுரம் காவல் உதவி ஆணையர் சீதாராமன் மற்றும் காவல் ஆய்வாளர் லிங்கபாண்டியன் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
பாரம்மா சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி, வானம் கெட்ட மக்கள் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி. திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா அம்மா, இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலயத்தாயே அம்மா, உன் பட்டியம் இருந்தோம் முப்பாத்தம்மா அம்மா, உன் தண்டை குலுங்க ஆடடி. உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்கள் குலத்தீர அருள் வாக்கு தாடி, மகராசி உயிர் யாவும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.